Election Commission slams election delay moves என்பதாக அந்த செய்திக்கு தலைப்பெற்றுவதை நாங்கள் காணலாம். இப்போது தேர்தல்கள் ஆணைக்குழு இந்த தேர்தல் தொடர்பான விடயங்கள் குறித்து தங்கள் நிலைப்பாட்டை அறிவிக்க என்பதாக பலரும் கருத்துக்களை முன்வைக்க அவர்கள் இப்போது தேர்தல் தொடர்பான நிலைப்பாட்டை அறிவித்திருக்கிறார்கள். ஆனால் இந்த விடயங்கள் தொடர்பாக இப்போது பலரும் பேசி வரும் நிலையில் நேற்றைய தினம் அமெரிக்க தூதுவர் இவ்வாறு தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர்கள் உள்ளிட்டவர் சந்தித்திருக்கிறார்கள். அதன் போது தெரிவிக்கப்பட்ட கருத்து இன்று தினம் வீரகேசரி பத்திரிகையில் ஜனநாயக ஆட்சியின் மிக முக்கிய தூணாக சுதந்திர தேர்தல்கள், ஆணைக்குழு உறுப்பினர்களோடு அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் கலந்துரையாடல் என்பது அந்த செய்தியாக இருக்கிறது. ஜனநாயக கட்சி ஜனநாயக ஆட்சி நிர்வாகத்தின் மிக முக்கிய தூணான தூணான சுதந்திரமானதும் நியாயமானதுமான தேர்தல்களில் வாக்களிப்பதன் முக்கியத்துவம் குறித்தும் அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் உறுப்பினர்களோடு கலந்துரையாடியிருக்கிறார். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் பிரதிநிதிகளுக்கும் இலங்கைக்கான அமெரிக்க தூதுவர் ஜூலி சங்குக்கும் இடையிலான சந்திப்பு ஒன்று நேற்று முன்தினம் கொழும்பில் இடம்பெற்றது. சந்திப்பில் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் சார்பில் அதன் தலைவர் R M L A R M A L Ratnayake, தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்னபிரிய, மன்னிக்கவும் ஆணைக்குழுவின் உறுப்பினர் பேராசிரியர் லக்ஷ்மண் திசாநாயக்க உள்ளிட்ட ஐவர் கலந்து கொண்டார்கள். அரசியலமைப்பின் பிரகாரம் எதிர்வரும் செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் பதினாறு இடைப்பட்ட காலப்பகுதியில் ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படும் என இரு வாரங்களுக்கு முன்னர் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் அறிவிக்கப்பட்டது. இருப்பினும் நாட்டின் பொருளாதாரத்தை சிறநிலைக்கு கொண்டு வரும் நோக்கில் ஜனாதிபதி தேர்தலையும் பொது தேர்தலையும் இரண்டு வருடங்களுக்கு ஒத்திவைக்க வேண்டும் எனவும் அதனை முன்னிறுத்தி பாராளுமன்றத்தின் பிரேரணை ஒன்றை கொண்டு வர வேண்டும் எனவும் ஐக்கிய தேசிய கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பாலித ரங்கேபட நேற்று முன்தினம் கருத்து வெளியிட்டிருக்கின்றார். இவ்வாறு பின்னணியில் ஆணைக்குழுவின் பிரதிநிதிகளுக்கும் அமெரிக்க தூதுவருக்கும் இடையில் நடைபெற்றிருக்கும் இந்த சந்திப்பில் தேர்தல்களை நடத்துதல் மற்றும் இதன் போது வெளிப்படைத்தன்மையோடு கூடிய செயல்முறையை உறுதி செய்தல் என்பவற்றை முன்னிறுத்திய ஆணைக்குழுவின் திட்டங்கள் குறித்தும் விரிவாக இங்கு கலந்துரையாடப்பட்டிருக்கிறது.